அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளைக்கு நமக்கு புரட்டாசி மாதத்தின் முதல் தேதி பிறக்குதுங்க. கூடுதல் சிறப்பாக இந்த முறை நமக்கு பௌர்ணமி திதியோடு சேர்ந்து பிறக்குது அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி பௌர்ணமி ப்ளஸ் புரட்டாசியோடைய முதல் நாள் ரெண்டும் சேர்ந்து நமக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்குது. செவ்வாய்க்கிழமை நாளில் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் பௌர்ணமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாடு, அம்பிகை வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடு எல்லாருக்குமே உகந்ததாக வந்து கருதப்படுது. சாதாரணமாகவே இந்த பௌர்ணமி நாட்களில் நிறைய நேர்மறை ஆற்றல்கள் வந்து இந்த பூமிக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது அற்புதமான சேர்க்கை அமைஞ்சிருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்கும் அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் காலையில் புரட்டாசி முதல் தேதியும் பௌர்ணமியும் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த நாளில் குறிப்பிட்ட முறையில் குளிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இவை தவிர ஒரு முக்கியமான பொருளை நம்ம வீட்டில் வாங்கி வைக்கணும்னு சொல்லியும் அந்த பதிவில் வந்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் வந்துட்டு நான் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவுலையும் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பெருமாளுக்கு உரிய அந்த மாதத்தின் முதல் நாளாக இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட சில பொருட்கள் நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும். ஏன்னா பெருமாள் வழிபாடு செய்வதன் மூலமாக மகாலட்சுமி தாயாரினுடைய அருளையும் பரிபூர்ணமாக வந்து பெற முடியும்னு சொல்லலாம். ஏன்னா எங்கே பெருமாளினுடைய நாமம் ஜபிக்கிறாங்களோ வழிபாடு செய்கிறாங்களோ அங்கெல்லாம் வந்து கூப்பிடாமலே மகாலட்சுமி தாயார் வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் யாருக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், பண வரவை அதிகரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் இந்த நாளை வந்து கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த நாளில் வாங்க வேண்டிய ஒரு சில குறிப்பிட்ட முக்கியமான பொருட்கள் குறித்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது இத்தனையும் நீங்கள் வாங்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. இதில் ஏதேனும் ஒரு சில பொருட்களை மட்டுமாவது நீங்கள் நாளைக்கு வாங்கி பூஜை அறையில் வைக்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இதில் முக்கியமான முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி வந்து நம்ம வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாளாகட்டும் ஆங்கில மாதத்தின் முதல் நாளாகட்டும் நம்ம எப்போதுமே இந்த பச்சரிசி மற்றும் மஞ்சள் இதெல்லாம் வாங்குறத ரெகுலராகவே ஒரு பழக்கமாக வச்சுட்டு வந்தோம் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு பச்சரிசி வந்து வாங்குங்க. இது பெருமாளுக்கு மிகவும் உகந்த பொருள்னு சொல்லலாம். மேலும் பௌர்ணமி திதியாக இருக்கிறதுனால சந்திரனுக்குரிய தானியம் அப்படின்னு பார்க்கும்போதும் நெல் மற்றும் அதுக்குள்ளே இருக்கிற அரிசியை சொல்லலாம். அதனால் இது வாங்குவது ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இவை தவிர நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது கல்லுப்பு வந்து வாங்குங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை நாளில் கல்லுப்பு வாங்கலாமா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு வந்து சந்தேகம் வரும். இது வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பார்க்கறத விட இது வந்து புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். இதை தாண்டி பௌர்ணமி அப்படின்னு சொல்லி நீங்கள் கணக்கு வச்சுட்டு பார்க்கலாம். கல்லுப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பொருள். மேலும் மகாலட்சுமி தாயாருடைய அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அப்படி அவருக்கு உரிய இந்த திதியில அவருக்கு பிடித்தமான வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த உப்பு வாங்குறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இவை தவிர நாளைக்கு நீங்கள் கட்டாயம் ஏலக்காய் வந்து வாங்குங்க. இப்போ வீட்டில் ஏற்கனவே ஏலக்காய் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் ஒரு 10 ரூபா கொடுத்தாவது ஏலக்காய் வந்து வாங்குங்க. அதே போல் பச்சை கற்பூரம் வந்து வாங்குங்க. கூடவே துளசி செடி வந்துட்டு நீங்கள் வாங்குறது நல்ல பலனை கொடுக்கும். இவை தவிர நாமக்கட்டி இருக்கும் இல்லையா, நம்ம சனிக்கிழமை சாமி கும்பிடும்போது நெற்றியில் நாமம் போடுவோம் இல்லை, அந்த நாமக்கட்டி நீங்கள் வாங்கி வைக்கிறதும் சிறப்பு. இது எல்லாமே வாங்கினீங்கனாலும் சரி, இல்லை இதில் ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வைக்கிறதுனாலும் சரி, அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர ஒரு 10 ரூபாய் கொடுத்தாவது ஒரு சின்ன சைஸில் இருக்கிற திருப்பதி ஏழுமலையான் படத்தை நீங்கள் நாளைக்கு வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில் வைக்கிறது கோடான கோடி செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வரைக்கும் பெரிய சைஸில் உங்கள் வீட்டில் அந்த படம் இருந்தாலும் சரி, ஒரு சின்ன அளவில் ஒரு ஃபோட்டோ வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, அடுத்து காலையில் எழுந்த உடனேயுமே முதல்ல நம்ம சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்மளுடைய கைகளை பார்க்கும் முறை குறித்தும் தான் நான் இப்போ வந்து சொல்ல போகிறேன். எல்லாருமே வந்துட்டு இதை செஞ்சு பலனடையுங்க. இதுக்கெல்லாம் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இப்போ பீரியட்ஸ் டைமில் பெண்கள் இருந்தாலும் தாராளமாக இதை செய்யலாம். ஏன்னா இது ஒரு அதிசயக்கை கொண்ட நாளாக இருக்கிறதுனால இந்த காரணத்துக்காகலாம் இந்த கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க. இப்போ நீங்கள் இரவு தூங்குவதற்கு முன்னாடியே உங்களுடைய 2 உள்ளங்கைகளையும் நல்லா சோப்பு போட்டு சுத்தமாக கழுவிட்டு நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த 3ல் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. சிவப்பு நிறம் நம்ம பயன்படுத்துவதற்கான காரணம் பார்த்திங்கன்னா இது வெறும் பணவரவுக்குன்ட்டு மட்டும் கிடையாது. நம்ம வாழ்க்கையை வளமாக்கிறதுக்கு என்னென்ன வேலை வேணுமோ எல்லாமே வேணும் அப்படின்னு கேட்டு பெற வேண்டிய ஒரு நாள். மேலும் இந்த பௌர்ணமியானது செவ்வாய்க்கிழமை நாளில் வருது இல்லையா? செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது அங்காரகனுக்கு உகந்த நாள், அதாவது செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாள். அவருக்குரிய நிறம்னு பார்க்கும்போது சிவப்பு நிறம். அதனால நம்ம ரெட் கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறோம். இப்போ உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ச்சிக்கோங்க.
இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும், புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது மகாலட்சுமி தாயாருடைய சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். பார்ப்பதற்கு கலசம் போன்றே வந்து தெரியும், பூரண கும்பம் மாதிரி தெரியும். இதை நம்ம அடிக்கடி பார்ப்பதன் மூலமாகவே நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் சுக்கரமேட்டு பகுதியில் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஒரு கையில் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இன்னொரு கையில் முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இதை வரைவதற்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா வீட்டில் இருக்கிற வேறு யார்ட்டையாவது சொல்லியாவது இந்த கையிலையும் வந்து கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் வரைஞ்சிக்கோங்க. இப்போ அடுத்து நிம்மதியாக படுத்து தூங்குங்க. காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக, அதாவது நீங்கள் ப்ரஷ் பண்ண வேண்டாம், மொபைல் பார்க்க வேண்டாம், எதுவும் பார்க்க வேண்டாம். தூங்கி எழுந்ததுமே உங்களுடைய உள்ளங்கைகளை பார்க்குறத வழக்கமாக வச்சுக்கோங்க. மற்ற நாட்களில் பார்த்தாலுமே நல்ல பலன் கிடைக்கும். அப்படி பார்க்கக்கூடிய பழக்கம் இல்லை அப்படின்னா கூட நாளைக்கு ஒரு நாளாவது நீங்கள் இந்த மாதிரி வந்து கண் விழிங்க. மாதம் முழுவதுமே நல்ல ஒரு பணவரவு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்து விரித்து வச்சுட்டு இன்று இரவு நம்ம வரைஞ்சி வச்சோம் இல்லையா மகாலட்சுமி தாயாருக்குரிய சிம்பல், இதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ரெண்டு கண்களாலையும் நல்லா வந்து பார்க்கணும். கண்களில் வந்துட்டு நீங்கள் ஒத்திக்கணும். அதன் பிறகு அந்த ரெண்டு உள்ளங்கையும் பார்த்த மாதிரியே நீங்கள் மாதவா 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 அப்படிங்கிற இந்த அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திர வார்த்தையை நீங்கள் குறைஞ்சது 3 முறையாவது உச்சரிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு 11 முறை நீங்கள் சொல்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா மாதவா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் கணவர் அப்படிங்கிற அர்த்தம் வரும். இப்போ இந்த பெயரை சொல்வதன் மூலமாக நம்ம மகாலட்சுமி தாயாரை குளிர்விக்கும் விதமாகவும் இருக்கும், அவருடைய கணவரான பெருமாளை குளிர்விக்கும் விதமாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் கையில் இந்த சிம்பலை பார்த்துட்டு இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். உங்களால் முடிஞ்சால் நாள் முழுக்கவுமே எத்தனை முறை வந்து இந்த கோவிந்தா அப்படிங்கிற நாமம், மாதவா அப்படிங்கிற நாமம், ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரம் இதெல்லாம் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் சொல்லுங்கள். நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் 2 விஷயங்கள் குறித்து சொல்லியிருக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.